Hi friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த மழை காலத்துக்கு ஒரு சூப்பரான சுவையான ஸ்நாக்ஸ் தாங்க செய்ய போகிறோம். நம்ம வீட்டிலேயே நம்ம குழந்தைகளுக்கும் சரி நமக்கும் சரி சுத்தமாக நம்ம வந்து செஞ்சால் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராகவே செய்யலாம், ஈஸியாகவும் செய்யலாம். இதுக்கு வந்து நான் வந்து ஒன்றரை பவுல் வந்து கடலை மாவு எடுத்துக்கிட்டேன். இந்த பவுலால் ஒன்றரை பவுல் வந்து நம்ம வந்து கடலை மாவு எடுத்தாச்சு. இதுக்கு வந்து நம்ம ஒரு அரை பவுல் அளவு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. ஆக மொத்தம் ரெண்டு பவுல் வந்து நம்ம வந்து கடலை மாவு அரிசி மாவும் சேர்த்து ரெண்டு பவுல் சேர்த்தாச்சு. இதுக்கு ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவு மிளகாய் பொடி நான் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு கூட தேவைன்னா நீங்கள் கூட கூட போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் அளவு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவு பெருங்காய பவுடர். எல்லாத்தையும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இந்த மிளகாய் பொடி மஞ்சள் பொடி எல்லாமே போட்டதெல்லாம் எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கையில் நல்லா வச்சு கலக்கிக்கோங்க. இப்போ தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து ஊற்றி இதை மாவு பிணைஞ்சிக்க வேண்டியது தான். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிணைஞ்சிக்கோங்க. ஏன்னா நம்ம ரொம்ப ஊற்றிட்டோம்னா ரொம்ப தண்ணியாக போயிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. முறுக்கு மாவு பதத்துக்கு இருக்கணும். இதே மாதிரி நல்லா ப பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள் எப்படி இதுதான் சரியான பக்குவம். நம்மளுக்கு மிச்சர் பிரிகிறதுக்கு சரியான பக்குவம் இது மாதிரி இருக்கணும். நம்ம கை வச்சோம்னா ஒட்டக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து அடுப்பில் வாணல் வச்சு அதில் ஆயில் வ ஊற்றியாச்சு. இப்போ நம்ம இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த அச்சில் இடியப்ப அச்சு தான் இது. அந்த இடியப்ப அச்சில் நம்ம மிச்சரை பிழிய வேண்டியது தான். நம்ம டைரெக்டாக நம்ம வந்து ஆயிலே நம்ம பிழிகிறனால நார்மல் ஹீட்டில் வச்சு நீங்கள் பிழிஞ்சுக்கோங்க. இல்லைன்னா நம்மளுக்கு கையில் வந்து ஹீட் ஆகும். நம்மளுக்கு க ஒரு மாதிரி நம்மளுக்கு ஆவி அடிக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஹீட்டு நம்மளுக்கு கையில் இதாகும். அதனால நார்மல் ஹீட்டில் வச்சு நீங்கள் இது மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஒரு டைம் வந்து ஒரு பக்கட்டு வெந்தோன்னே இன்னொரு பக்கட்டு நீங்கள் திருப்பி விட்டுக்கோங்க. பபுள்ஸ் அடங்கினோன்னே தான் நம்ம வந்து இன்னொரு பக்கம் திருப்பி விடணும். அப்போ தான் கரெக்டாக நம்மளுக்கு வெந்திருக்கும் நல்லா மிச்சரு நம்மளுக்கு. இது கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு வச்சு நம்ம சாப்பிட்லாம். நம்ம வீட்டில் செய்கிறனால வந்து பதினஞ்சு நாள் இருபது நாளைக்கு கெட்டு போகாமல் நல்லாவே இருக்கும். குழந்தைகளுக்கும் சரி, நம்ம கையால் நம்ம செஞ்சு கொடுத்தா நம்ம பசங்களுக்கும் ஒரு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி பாருங்கள் எப்படி வந்துருக்கு. இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம இதே மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்குவோம். நல்லா எண்ணெயை நம்ம வந்து வடிச்சிட்டு எடுத்துட்டோம்னா பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. நான் எல்லாத்தையுமே வந்து மிச்சர் பிழிஞ்சாச்சு. இப்போ கொஞ்சோண்டு வந்து இருக்கிறதுல நம்ம காரா பூந்திக்கு நம்ம வந்து மாவு கரைக்க வேண்டியது தான். அந்த மாவோடு சேர்த்து கொஞ்சம் கடலை மாவும் சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவு பச்சரிசி மாவும் சேர்த்துக்கிட்டேன். ஒரு கொஞ்சோண்டு வந்து நம்ம சால்ட்டும் சேர்த்தாச்சு.
ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோட்டா மாவு போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த பூரி வந்து அந்த சாரி அந்த பூந்தி வந்து நல்லா நம்மளுக்கு வந்து உப்பி நல்லா வரும். நம்மளுக்கு நல்லா உருண்டை உருண்டையாக சூப்பராக கிடைக்கும். இப்போ வந்து நம்ம தோசை மாவு பதத்துக்கு இதை கரைச்சி எடுத்துக்க வேண்டியதுதான். நம்மளுக்கு வந்து இந்த குருணை குருணையாக இல்லாமல் நல்லா கையில் நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி நம்ம கலக்க வேண்டியதுதான். இது மாதிரி நம்ம பூந்தி பொரிக்கிற கரண்டி எடுத்துக்கோங்க. இதில் இப்போ வந்து நம்ம ஒரு கரண்டி வச்சு நம்ம இதே மாதிரி தோசை தளவுற மாதிரி நம்ம தளவுனோன்னா முத்து முத்தாக அந்த காரா பூந்தி கொட்டும். இதுதான் கரெக்டான பக்குவம். பாருங்கள், நல்லா அழகாக அந்த ஹோல்ஸில் வந்து எப்படி அழகாக கொட்டுதுன்னு பாருங்கள். இதுதான் கரெக்டான பக்குவம். ஒரு அஞ்சு ஸ்பூன் நீங்கள் கடலை மாவு போட்டிங்கன்னா ஒரு டீஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக கிறிஸ்பியாக கிடைக்கும் நம்மளுக்கு. இதே நம்ம ஆயிலை வடிச்சிட்டு எடுத்துக்குவோம். பாருங்கள் எப்படி முத்து முத்தாக அழகாக வந்திருக்குன்னு. அடுத்தது ஒரு ஐம்பது கிராம் அளவு பொட்டுக்கடலை எடுத்துக்குவோம். அதையும் நான் வந்து வேக போட்டு எடுத்துக்கிட்டேன். இந்த மிக்சரில் போட நம்ம பல பொருள் சேர்த்து நம்ம செய்கிறனால தான் இதுக்கு பேரே மிக்சரு, நம்ம மிக்சர்னு சொல்கிறதே. இதே நம்ம வந்து வேக விட்டு எடுத்துக்குவோம். அடுத்தது நான் வந்து ஒரு நூறு கிராம் அளவு கடலைப்பருப்பு ஏற்கனவே ஒரு ரெண்டு மணி நேரம் தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன் ஃபேன் காற்றுல. அதையும் வறுத்து போட்டுக்குவோம். இதெல்லாம் நம்ம சேர்ந்து கடிக்கும் போது இந்த கடலைப்பருப்பெல்லாம் சேர்ந்து கடிக்கும் போது மிச்சர் சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அதுக்கு தான் அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இதையும் வறுத்து எடுத்துக்குவோம். கடலைப்பருப்பையும் நல்லா வறுத்தாச்சு. இந்த கடலைப்பருப்பையும் நான் வறுத்து எடுத்துட்டேன். அடுத்தது அதே அளவு நூறு கிராம் அளவு நான் வந்து பாசி பயறு எடுத்து அது ஊற போடும்போதே அதையும் ஊற போட்டு வச்சுருக்கேன். அதையும் பொரித்து எடுத்தாச்சு அந்த பாசி பயரையும். அடுத்தது ஒரு அரை கப்பு பவுலில் வந்து அவல், வெள்ளை அவல் எடுத்துக்கிட்டு இதையும் நம்ம வந்து பொரித்து போட்டுக்குவோம் அந்த மிக்சரோட. அதையும் பொரித்து எடுத்தாச்சு. அடுத்தது கார்ன் சிப்ஸ் எடுத்து வறுத்துக்குவோம். நம்ம தேவைக்கேற்ப கார்ன் சிப்ஸும் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்குவோம். அதையும் வறுத்து எடுத்துட்டு இப்போ வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்குவோம். அதையும் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்குவோம். செம்ம சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் செய்கிற மிக்சருங்கிறனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம குழந்தைகளும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. மறக்காமல் S T M VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நல்லா ஒரு கொத்து நல்லா பச்சை கருவேப்பிலையாக அதோட வறுத்து போட்டுக்கோங்க. அதையும் போட்டாச்சு.
இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து பாருங்கள், மிக்சரு எல்லாமே நான் இருக்கேன். இதில் பூண்டு ஒரு இருபது பல் பூண்டு வறுத்தது, அதை எடுக்கலை உங்களுக்கு. அதையும் வந்து நம்ம ஒரு இருபது இருபத்தஞ்சி பூண்டு பல் அளவுக்கு நல்லா தட்டி விட்டு அதையும் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த மிக்சர் வறுத்து வச்சுருக்க மிக்சர் எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா கையால் நம்ம கொஞ்சம் அப்படி அழுத்தி விட்டாவே அது இருந்துக்கிறோம். பாருங்கள் அது எப்படி இதாகுதுன்னு. ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கிட்டு அதில் நம்ம வந்து இதே மாதிரி நம்ம செய்ய வேண்டியது தான். இப்போ நம்ம பொரித்து வச்சுருக்கிற அந்த காரா பூந்தி அதையும் போட்டாச்சு. அடுத்தது நம்ம கார்ன் சிப்ஸ் வறுத்து வச்சதையும் அதையும் சேர்த்தாச்சு. நம்ம எல்லா பொருளும் நம்ம இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்குவோம். பாருங்கள், கார்ன் சிப்ஸையும் போட்டாச்சு. அடுத்தது அவலும் அதையும் போட்டாச்சு. அதையும் போட்டாச்சு, அவலையும் போட்டாச்சு. அடுத்தது வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க வறுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பு, பாசிப்பயிறு, கடல் கடலப்பருப்பு எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்தாச்சு. எல்லாத்தையுமே போட்டாச்சு. கருவேப்பிலையோடு சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். பொட்டுக்கடலை அதையும் போட்டாச்சு. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராகவே இருந்தது. இந்த எல்லா பொருளும் சேர்க்குறனால தான் பூண்டு பூண்டு வறுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்தாச்சு. கருவேப்பிலையும் போட்டு நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக நம்ம வாடையும் சரி நல்லா சாப்பிட்றதுக்கும் சரி செம்ம சூப்பராக வந்து இருந்தது மிக்சரு. இது எல்லாத்தையும் பாருங்கள், கிட்டத்தட்ட இது ஒரு ஒன்றரை கிலோ கிட்ட இருந்திருக்கும். நம்ம வந்து சேர்த்து இருந்தது ஒரு நானூறு கிராம் அளவில் தான் இருந்திருக்கும் அந்த மாவு, இந்த அரிசி மாவும் கடலை மாவும் சேர்த்து இதுக்கு எவ்வளோ மிக்சர் வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த பொருள் நம்ம பாசிப்பயிறு, கடலைப்பருப்பு, அவல், கார்ன் சிப்ஸு, பொட்டுக்கடலை, கடலைப்பருப்பு இதெல்லாம் எக்ஸ்ட்ரா சேர்க்குறனால பசங்களுக்கும் சரி ஹெல்த்தியானதும் கூட நம்ம எல்லாமே எல்லா சத்தும் இருக்குது நம்மளுக்கு. பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மிக்சருன்னு எல்லாமே நல்லா கடிப்பட்டு நம்ம சாப்பிடும்போது நல்லா ஒரு சூப்பராகவே அருமையாகவே இருக்கும் இந்த மிக்சர் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மிக்சர் பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள்.
இதே மாதிரி நிறையா வீடியோ பார்க்க நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறையா வீடியோ வரும், தொடர்ந்து விளாகு எல்லாமே வரும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த மிக்சரும் எப்படி இருந்துச்சு டேஸ்ட்டு?
மிக்சர் வந்து செம்மையாகவே இருந்துச்சு, சூப்பராக நல்லா சாப்பிடும் போது கிறிஸ்பியாக சும்மா மொறு மொறுன்னு.
இந்த மழைக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக, அந்த மழைக்கு எப்படி இருந்தது? நல்லா சாப்பிட்ற ஸ்நாக்ஸும் சரி சூப்பராகவே இருந்தது.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராகவே இருந்துச்சு. மழைக்கு டீயோட கொஞ்சம் மிக்சர் வச்சு நான் ஸ்நாக்ஸாக சாப்பிடும் போது அப்படி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரி ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நிறையா வீடியோ பார்க்க நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு மறக்காமல் STM VLOGS சேனலுக்கு லைக் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Thanks for வாட்சிங். Bye bye friends.
Bye bye friends.